Hello guys, welcome to Triple M Fashions Aari World. இந்த வீடியோவில் வந்து நம்ம knot வைப்போம் இல்லையா, அதுக்கு அந்த latkan வந்து எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் ரெண்டு கிளாத் எடுத்திருக்கிறேன். த்ரீ இன்ட்டு த்ரீ இன்ச்சஸ் சைஸில் நான் வந்து ரெண்டு கிளாத் எடுத்திருக்கிறேன். இது வந்து சைடில் இந்த மாதிரி பிசிறு வராமல் இருக்கிறதுக்கு அதை வந்து நெருப்பு வச்சு லைட்டாக அதை வந்து கொஞ்சம் ஃபயர் பண்ணிக்கிறேன். லைட்டாக லைட்டாக பண்ணுங்கள், ரொம்ப வந்து பண்ணிட்டிங்கன்னா அது அந்த ஷேப்பே மாறிடும். அதனால் லைட் லைட்டாக பண்ணிங்கன்னா அந்த அந்த மாதிரி பிசிறு வராமல் இருக்கும், நூல்லாம் பிரிஞ்சு வராமல் இருக்கும். இது வந்து சிம்பிளான ஒரு அந்த சமோசா ஷேப் வரும் இல்லையா, அந்த மாடல் தான் நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலில் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் நம்ம போட்டதில்லை. சரி, இப்போத்துலேருந்து போடலாம் அப்படின்ட்டு தான் நான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இது வந்து ஒரு சைடு காலியாக விட்டுட்டு மற்ற ரெண்டு சைடு இருக்க ஓப்பனை வந்து க்ளோஸ் பண்ணிடலாம் ஸ்டிச் பண்ணி. இந்த மாதிரி பண்ணிவிட்டு ஒரு சைடு வந்து ஓப்பனாகவே விட்டுடலாம். இது வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது கெட்ட பக்கம் வந்து நம்மளை பார்த்த மாதிரி இருக்கணும், நல்ல பக்கம் உள்ளே உள்ளே பார்த்த மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணால் தான் இப்படி திருப்பும்போது நல்ல பக்கம் வெளியில் வந்துடும். சரிங்களா? இப்போ இதை கரெக்டாக அந்த ஷேப் வந்து நம்ம திருப்பிக்கலாம். சைடில் அந்த ஷார்ப்னஸ்லாம் கரெக்டாக வர்றதுக்காக ஒரு ஷார்ப்பான பொருள் வச்சு அதை வந்து நல்லா இழுத்து விட்டுக்கிறேன். இந்த மாதிரி இழுத்து விட்டுட்டு அந்த ஷேப்பை வந்து கரெக்டாக கொண்டு வந்துடுங்க. அதே மாதிரி இன்னொரு கிளாத்தையும் அதே மாதிரி பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு நம்ம knot வைக்கிறதுக்காக அந்த கயிறு வாங்கியிருப்போம் இல்லையா, அதை எடுத்து அது வந்து சைடில் அதே மாதிரி இதுவும் அந்த எட்ஜஸ்லாம் பிரிஞ்சு வராமல் இருக்கிறதுக்கு அதையும் கொஞ்சம் ஃபயர் பண்ணி நல்லா அமுக்கி விட்டுக்கோங்க. லைட்டாக ஃபயர் பண்ணிவிட்டு அந்த சூட்லேயே கொஞ்சம் அமுக்கி அமுக்கி விட்டுட்டிங்கன்னா அது நல்லா ஒட்டிக்கும், அது வந்து பிரிஞ்சு வராமல் இருக்கும். அதே மாதிரி எல்லா எட்ஜஸையும் ஃபயர் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இப்போ இந்த ஓப்பன் சைடை வந்து கீழே பார்த்த மாதிரி வைங்க. இந்த வீடியோ வந்து beginners ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப்பில் இதை மடிச்சுக்கிட்டு அந்த கயிறு இருக்கிற இடத்துல வந்து ரெண்டு மூணு வாட்டி ஸ்டிச்சஸ் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக போடுங்க. போட்டுட்டு ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணிவிட்டு அப்புறம் மேல் தையல் போட்டு அதை கட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இதுக்கப்புறமா இன்னொரு நாட்டையும் அதே மாதிரி பண்ணிக்கோங்க. இதை வந்து கீழே இழுத்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா இழுத்து விட்டு கரெக்டாக அந்த ஷேப் கொண்டு வந்திங்கன்னா நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி வச்சாலே சிம்பிளாக நீட்டாக அழகாக இருக்கும். இதே மாதிரி இன்னொரு சைடும் ஸ்டிச் பண்ணி நீங்கள் அதை ப்ளவுஸோடு அட்டாச் பண்ணிடலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, நம்ம சேனலில் வந்து ஆரி ஒர்க் கிளாஸும் எடுத்துகிட்ருக்கோம். ஆரி கிளாஸ் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குற லிங்க் பயன்படுத்தி நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக கிளாஸ் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். கிளாஸ் கம்ப்ளீட் பண்ணி முடிக்கிறவங்களுக்கு சர்டிஃபிகேட்டும் இருக்குது. சரிங்களா? யூஸ் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.